ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருமூலர் திருமந்திரத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மூன்றாவது தந்திரத்திலே பிராணாயாமம் என்கின்ற பகுதியிலே இந்த பாடல் வருகிறது. ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டேறும் குதிரை மற்ற ஒன்று உண்டு, மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி இழுத்திடும் தானே. என்ன சொல்றாரு? ஐவருக்கு நாயகன், ஐந்து பேருக்கு தலைவனா இருக்கிற ஒருத்தன் அவ்வூர் தலைமகன். அந்த அந்த தலைமகனை உய்வதற்கும் அந்த தலைமகன் மேன்மை பேருக்கும் ஒரு குதிரை ஒன்று இருக்கிறது. அந்த குதிரையை பொறுத்தளவுல மெய்யர்களுக்கு அந்த குதிரை ரொம்ப உதவியா இருக்கும். பட் அந்த குதிரை மாதிரி அந்த தலைமகன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த குதிரை மாதிரி நம்மளுக்கு ஒரு சிறப்பு கொடுத்தது எதுவுமே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு அது கொடுக்குமா. ஆனா பொய்யரை துள்ளி விழுத்து, அந்த அந்த பொய்யரா இருந்துச்சுன்னா படக்குன்னு துள்ளி குதிச்சு அவங்கள கீழே தள்ளி விட்டுருமா, விழுத்திடும் தானே, கீழே தள்ளி விட்டுரும். இதுதான் வந்து பரிபாசையாக சொல்லுகிறார். இதுல ஆழமான செய்தி இருக்கிறது, மேலோட்டமான செய்திங்கிறது இதுதான். சரி பார்ப்போம், இப்ப யாரு ஐவர், யாரு குதிரை, யாரு தலைமகன், யாரை வந்து அது காப்பாத்துது அந்த குதிரை, யாரை காப்பாத்தாம விடுது அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய உள்ளார்ந்த செய்தி. ஐவருக்கு நாயகம், ஐவர் அப்படின்னாலே மெய் வாய் கண் மூக்கு செவி. இதுக்கு தலைமகனாக இருப்பது யாரு அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு குதிரை அப்படிங்கிற பிராணன். அந்த ஆன்மாவுக்கு வந்து யாரு சிறந்த குதிரையாக இருக்கிறார்னா நம்மளுடைய ஆன்மா என்கின்ற பிராணன் என்கின்ற ஒரு குதிரை. தலைமகனாக இருப்பது நம்மளுடைய ஆன்மா. ஐந்து ஐவருக்கு ஐந்து ஊர் அப்படிங்கிறது மெய் வாய் கண் மூக்கு செவி.
இப்ப எல்லாருக்குமே மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு 5 புலன்கள் இருக்கிறது. 5 புலன்களுக்கு தலைமகனாக இருப்பது ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு குதிரையாக சவாரி செய்யும் குதிரையாக இருப்பது பிராணன். இந்த பிராணன் வந்து நல்லவங்களை சவாரி செஞ்சு நீங்க அடைய வேண்டிய இலக்கு, அடைய வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. சரியில்லாதவங்களை துள்ளி குதிச்சு கீழே விழுத்தாட்டி கீழே தள்ளி விட்டுருது. இப்ப என்ன, இதை பற்றிய ஒரு ஆழமான செய்தியைத்தான் நான் பார்க்க போறோம். நமக்கு பிராணன் என்பது ரொம்ப அந்த தலைமகனாக இருக்கிற ஆன்மாவை காப்பாற்றக்கூடியது இந்த பிராணன். இந்த குதிரை அப்படின்னா, இந்த குதிரை வந்து ரெண்டு இடத்துல திருமூலர் வந்து பல இடத்துல பிராணனையும் அபானனையும் பல இடத்துல குதிரைங்கிற பொருள்ல அதை பொருள்படுத்துறார். ஆரியன் நல்லன் குதிரை இரண்டுல வீசி பிடிக்கும் விறகறிவாளர் இல்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னு வேற ஒரு இடத்துல ரெண்டு குதிரையா சொல்லுவார். அங்க பிராணனையும் அபானனையும் சேர்த்து சொல்லுவார். இங்க ஒரு குதிரை ரொம்ப முக்கியமான குதிரை, அதுல ரெண்டு குதிரை ரொம்ப முக்கியமான குதிரை எதுன்னா பிராணன். அப்ப நீங்க பிராணனை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நிலைப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த தலைமகனாக இருக்கிற அந்த ஆன்மாவினுடைய சவாரி நீண்ட நாட்களுக்கு அது நடக்கும். அந்த பிராணன் இல்லைன்னா, அந்த குதிரை இல்லைன்னா அந்த ஆன்மாவுக்கு அது என்னன்னா அந்த தலைமகனை கீழே தள்ளி விட்டுறது. எப்ப விழுந்திருந்தானா தான் அந்த வந்து சாதாரண மனிதர்கள் பிராண நஷ்டம். பிராணன் வந்து சரியான அந்த குதிரைக்கு அந்த சவாரி செய்ய முடியாத பொழுது மனிதன் இறந்து விடுகிறான். அப்ப ஒரு மனித வாழ்க்கையை அந்த நல்ல சவாரி செய்ய வேண்டும் என்றால் அந்த பிராணனை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பிராணன்னா என்ன? பிராணசக்தி. பிராணசக்தி அப்படின்னா நீங்க வந்து எல்லாருமே மூக்குல இயங்குகின்ற மூச்சு காற்று, அதுதான் பிராணன் அப்படின்னு சொல்லுவீங்க. பிராணன் அப்படிங்கிறது இந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த பிராணன் இருக்கிறது. அந்த மூச்சு காற்று என்றால் அது அதுல நம்மளுடைய ரத்தத்துல தங்கி இருக்கிற அந்த பயணம் செய்கிறதே அதுதான் பிராணன். இது வந்து மூச்சு, மூக்குக்குள்ள இருந்து போய் நுரையீரல் வரலையும் போறது வந்து மூச்சு. அது நுரையீரலுக்கு பிறகுதான் அது பிராணனாக மாறுகிறது. அப்ப அந்த பிராணன் வந்து அப்ப அது என்ன நடக்கிறது நம்ம உடம்புல அப்படின்னா, ரத்தத்துல அந்த பிராணன் அந்த ரத்தத்தோட போகும் பொழுது ரத்தத்துல இருக்கிற குளுக்கோஸை எரிச்சு நம்மளுக்கு சக்தியாக மாற்றும்.
இந்த பிராணன் காலப்போக்குல என்னன்னா சண்டித்தனம் பண்ண ஆரம்பிச்சு, குதிரை எப்படி எல்லாம் சண்டித்தனம் பண்ணுமோ அதே மாதிரி பிராணனும் சண்டித்தனம் பண்ணும். அது ஒரு ஓமைங்கிறது திருமூலர் ஒரு ஓமை கொடுத்தாருனாலே அது அர்த்தத்தோட தான் அதை கொடுப்பாரு. குதிரை சவாரி செய்யற குதிரை சண்டித்தனம் பண்ணும், எடக்கு பிடிச்சி இல்லைன்னா திடீர்னு தாண்டி குதிக்கும். அப்ப மேல இருக்கிற நம்ம கீழே விழுந்துருவோம். அப்ப இந்த பிராணனை சரியாக அந்த குதிரையை எப்படி நம்ம பழக்கி அதை சரிப்படுத்தி வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி பழகா குதிரையில ஏறி உட்காந்தோம்னா என்ன ஆகும், நம்மளை கீழே தள்ளி விட்டு போயிடும். இந்த பிராணம் தான் அடிப்படை அப்படிங்கிறத திருமூலர் பதிவு பண்றார். உங்களோட ஆயுளை நீங்க கூட்டிக்கணும், நீங்க ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த பிராணனை நீங்க சரிப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப குதிரை மாதிரி இந்த பிராணனை அது சவாரி செய்கிற ஒரு ஆன்மா எது மேல சவாரி செய்கிறதுனா பிராணன் மேலதான் சவாரி செய்கிறது. ஏன்னா அந்த ஆன்மாவுக்கு அந்த குதிரை கட்டாயம் தேவை. அப்ப சின்ன வயதுல எல்லாம் அந்த குதிரை நம்மளுக்கு வந்து அனுசரித்து நடந்து கொள்கிறது. காலம் போக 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 வயது ஆக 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 அந்த குதிரையினுடைய செயல்பாடு குறைய ஆரம்பிக்கிறது. அதன் பிறகுதான் வந்து மனிதன் நோயாளி ஆகிறான், மனிதன் இறந்து போகிறான். அப்ப இந்த குதிரையை எப்படி நாம் நம்முடைய நேரிய வழியிலே அதை நாம் பயன்படுத்தி கொள்வது என்பதுதான் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப பயிற்சி அப்படிங்கிறது என்ன? பிராணனை எப்படி நம்ம வந்து நமக்கு ஏற்றது மாதிரி எப்படி ஆக்கி கொள்வது என்பதுதான் பயிற்சி. ஆன்மீகத்துல சொல்லித்தரக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறது அதுதான். இப்ப நம்ம ஒரு அரை மணி நேரம் வேலை பார்க்குறோம், உடனே டயர்ட் களைப்பாயிடுறோம். அப்ப நம்ம களைப்பாயிரம், என்னால இது வர முடியாதுங்க. இதுதான் வந்து அந்த அந்த குதிரை என்பது ரெண்டு, அதாவது ரெண்டு குதிரை நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமானது, பிராணன் அபானன். ஆக இந்த பிராணனை நிலைநிறுத்துவது எப்படி என்பதுதான் ஆன்மீகம். நம்ம யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிராணனை நிலைநிறுத்தி கொள்வது எப்படி. நீங்க எவ்வளவு தெளிவா பேசுறீங்க, நீங்க எவ்வளவு நல்லா சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. உங்கள் பிராணனை நீங்கள் எப்படி நிலைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில நமது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நமது பிராணன் எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியமும் இருக்கும். இப்ப அந்த குதிரை அப்படின்னு நாம் சொல்லிட்டோம். அந்த குதிரையை நாம் எப்படி நம்மளுடைய வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தா, அந்த குதிரைக்கு எது மிகப்பெரிய எதிரி அப்படின்னு பார்த்தா, நம்ம ரத்தத்துல இருக்கிற இந்த சர்க்கரை இருக்கு பாருங்க, அந்த உப்பு, அந்த சொல்லுவாங்க நம்மளுடைய உடம்புல வந்து உப்பு சத்து நிறைய இருக்குன்னு. உப்பு சத்து நிறைய இருந்துச்சு அல்லது சர்க்கரை சத்து நிறைய இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிராணன் என்கின்ற குதிரை சரியாக பயணம் பண்ணாது. நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம் அப்படின்னா, நாக்குக்கு அடிமையாகி நம்ம வந்து நிறைய வந்து உணவை வந்து நம்ம நிறைய சாப்பிடுவோம். இப்ப வந்து ஒரு வேளை உண்பான் yogi, ரெண்டு வேளை உண்பான் தியாகி அல்லது உழைப்பாளி, மூன்று நேரை உண்பவன் வந்து நோயாளி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம், ஏன் மூன்று நேரம் சாப்பிட்டா நோயாளின்னு சொல்றாங்க? மூணு நேரம் சாப்பிட்டா உடம்புக்கு சத்து கிடைக்குங்களா? உடம்புல உப்பு சத்து நிறைய போயிடும், சர்க்கரை சத்து அதிகமாக போயிடும். நீங்க மூணு நேரம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உப்பு சத்தும் சர்க்கரை சத்தும் நிறைய போயிடும். இந்த உப்பு சத்தும் சர்க்கரை சத்தும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிராணன் உங்க உடம்புல தங்குறது கம்மியாயிரும். அவ்வளவுதான், அதான் கணக்கு. உப்பு சத்து நம்ம உடம்புல நிறைய இருந்துச்சு அப்படின்னா பிராணனுடைய சக்தி ரொம்ப கம்மி. அததான் வந்து இந்த கைப்பு முறிந்தது கனகமதாமே. நம்ம உடம்புக்கு வந்து இப்ப சோடியம் குளோரைடு அப்படிங்கிற உப்பு தேவை. அறவே நம்ம உப்பு சத்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம திடீர்னு ஒரு 4 தடவை 5 தடவை பேதி போச்சு அப்படின்னா ரத்தத்துல உப்பினுடைய இது கம்மியாகி நம்ம மயக்கப்பட்டு விழுந்துருவோம். அப்புறம் டீஹைட்ரேஷன் அப்படின்ட்டு உப்பை கரைச்சி அந்த இது மாதிரி தண்ணி மாதிரி குடிப்பாங்க. அதை குளுக்கோஸ் ஏற்றுவாங்க. குளுக்கோஸ்னா உப்பு தண்ணி தான், வேற ஒன்றும் இல்லை. அது அந்த உப்பு தண்ணியை தான் நம்ம குளுக்கோஸை ஏற்றணும்னா நம்மளுக்கு உடனே சக்தி வந்தது மாதிரி உணர்றோம். ஆக உப்பு அந்த அந்த குளுக்கோஸ் தண்ணியை நீங்கள் நாக்கில் இது பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த உப்பு இதுதான் இருக்கும், இனிப்பும் உப்பு தான் இருக்கும். இதை வந்து ரொம்ப வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவு உப்பு தங்கணுமோ அதை விட கூடுதலா தங்கக்கூடாது. அப்போ 3 நேரம் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல உப்பு சத்தும் சர்க்கரை சத்தும் அதிகமாக போச்சுன்னா பிராணன் உங்க உடம்புல கம்மியாக தங்கும்.
அப்ப எந்த அளவுக்கு பிராணன் கம்மியாக தங்குதோ அப்ப உங்க குதிரைக்கினுடைய வேகம் குறைஞ்சு போயிடும். அப்ப வேகமா போற குதிரை ரொம்ப சண்டித்தனம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் குதிரை ஒத்துழைப்பு கொடுக்காது. அப்புறம் ஆன்மாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத பொழுதுதான் ஆன்மா வேற ஒரு உடம்பை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. அத இப்ப பிராணன் ஏன் தங்கலை அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஏன் நம்ம 3 நேரம் சாப்பிடக்கூடாதுன்னு சித்தர்கள் ஞானிகள் சொல்லியிருக்காங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு வேளை சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு 10 கிராம் உப்பு உடம்புல தேங்குதுன்னு வைங்க. அப்ப 2 நேரம் 3 நேரம் நம்ம சாப்பிடும்போது அந்த உப்பு அளவு நிறைய போயிடும். அப்போ ஒரே நேரம் நான் ஒரு வேளை உண்பான் yogi அப்படிங்கிறது ஏன் ஒரு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா, அந்த யோகம் செய்யறவங்க வந்து அந்த உப்பை வந்து நம்ம உடம்புல அளவோட தான் வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமாக உப்பு இருக்கக்கூடாது. அப்ப பிராணாயாமத்தினுடைய அடிப்படை தகுதி என்னன்னா, நம்ம உடம்புல உப்பும் சர்க்கரையும் அளவோடு இருக்க வேண்டும். அது இருந்தாதான் எந்த யோகத்தையும் நீங்க வந்து கடைபிடிக்க முடியும். இல்லைன்னா கடைபிடிக்க முடியாது. அந்த யோகத்தை நீங்க நிலை நிற்க முடியாது. அதுதான் இங்க வந்து சொல்றாரு, பொய்யறை துள்ளி விழித்திருந்தா கொஞ்சம் நீங்க உப்பு உடம்புல நிறைய போயிடுச்சு அப்படின்னா அந்த குதிரை என்ன பண்ணிடுது, இந்த உடம்புல நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு விழித்திடும் தானே. அது பல பேர் விழுந்திடும் தானேன்னு படிச்சோம்னா அது இதாயிரும். நமக்கு அந்த குதிரை வந்து கீழே தள்ளி விட்டுரும். நம்ம குதிரை தள்ளி விடுதுன்னா என்ன, ஆன்மாவே நீ இங்க இருக்காதே அப்படின்னு சொல்லி நம்மளை விரட்டி விடுது. குதிரை தான் மனிதனுக்கு அந்த பிராணன் தான் நம்மளை வந்து, அதுக்கு முக்கியமான காரணம் உப்பு தான். ஆக எந்த அளவுக்கு நம்ம உணவுல வந்து உப்பை குறைத்து உடம்பு ஆரோக்கியத்தை, அதாவது உப்பும் குறையணும். அதுக்காக நாளையிலேருந்து நான் உப்புலா பத்தி இருந்துட போறேன் அப்படின்னு உப்பு இல்லாம போனாக்கா குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி நிலைமை வந்துடும். அதுவும் கெட்டக்கூடாது. உப்பு இருக்க வேண்டிய அளவோட நம்ம உடம்ப வச்சு அதை இது பண்ணணும். அதை விட கூடுதலா போகக்கூடாது அப்படிங்கிறதான். ஆனாலும் வந்து சித்தர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில கற்ப தேகமாக மாற்ற வேண்டும்னு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. கற்ப தேகங்கிறது என்னன்னா, உடம்புல இருக்கிற உப்பை ரொம்ப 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 யார் உடம்புல கம்மியா இருக்கோ, இப்ப ரத்தத்துல நம்ம கடல்ல எவ்வளவு உப்பு இருக்கோ, கடல் தண்ணியில எத்தனை பர்சன்டேஜ் உப்பு இருக்கோ அதே பர்சன்டேஜ் நம்ம ரத்தத்துல அதே அளவு பர்சன்டேஜ் உப்பு இருக்கு. அதே அளவு இருக்க வேண்டிய உப்பை விட நம்ம குறைச்சி இருக்கணும். அதே சமயத்துல நம்ம எந்த ஒரு லோ ப்ரெஷர், உப்பு ரொம்ப கம்மியாக கம்மியாக என்ன ஆகும், ஒரு பக்கம் லோ ப்ரெஷர் வர ஆரம்பிக்கும்.
அந்த லோ ப்ரெஷரை தாங்கிக்கிட்டு நம்ம வாழக்கூடிய அளவுக்கு நம்ம பயிற்சியை எடுத்துக்கிடணும். நீங்க உடம்புல வந்து உப்பை கம்மி பண்ணாலே உடம்பினுடைய இயக்கங்கள் எல்லாமே அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். அடிப்படை உண்மையே மனிதன் வந்து உடம்புக்கு உப்பு அதிகமா போறதுனாலதான் பிராணன் கெட்டு போயிருது. பிராணன் கெட்டு போறதுனால சகல விதமான நோய்களும் வந்து விடுது. ஆக இந்த குதிரை வந்து ரொம்ப முக்கியம். அந்த குதிரைங்கிற பிராணன் ரொம்ப முக்கியம். அந்த பிராணன் நிலை பெறுவதற்கு நீங்க உப்பை உடம்பில சேர்க்கிறதுங்கிறது குறைக்க வேண்டும். உப்பை ரொம்ப ரொம்ப குறைக்க வேண்டும். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டிதான் நீங்க 3 நேரம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க 3 நேரம் சாப்பிட்றதுனால ஆன்மீகத்துக்கு ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. என்னன்னா நம்ம நிறைய நேரம் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல ரத்தத்துல உப்பினுடைய அளவை கூட்டிடுவோம். உப்பும் சர்க்கரையும், இப்போ சர்க்கரை நோயே இல்லாதவங்க பாக்கி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு பல பேருக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு. அதுக்கு காரணம் உப்பு சர்க்கரையும் பிராணனை ஆரோக்கியமாக தங்க விடாது நம்ம உடம்பு. அதுதான் இந்த பாட்டினுடைய தாத்பரியம். முடிந்த வரையும் நாம் வந்து உப்பை குறைத்து, அதனாலதான் வந்து அந்த காலத்துல சாப்பிட்டவங்களாம் நல்ல வேர்வை சிந்துற மாதிரி வேலை பார்த்தாங்க. உப்பு வெளியேறும் வேர்வை வழியா. யாரும் வேர்வை வர்றது மாதிரி வேலை பார்க்கறதும் கிடையாது. வேர்வைங்கிறது பல பேருக்கு வர்றதே கிடையாது. ஏன்னா இருக்கிறது பூரா பகல் பூரா ஏசிலேயே இருப்பாங்க, ராத்திரியில. அப்ப வேர்வையே வராம இருந்து இருந்து வேர்வை துவாரங்கள் எல்லாமே அடப்பட்டு போறதுனால உப்பு வெளியேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கிட்னி மூலமா உப்பு வெளியேற்றுறது அவ்வளவு எல்லாத்தையும் வெளியேற்ற முடியாது. ஆக குதிரை உங்களுக்கு நண்பனாக இருக்கிறது வரலையும் தான் நீங்க ஆயுளை கூட்ட முடியும். அந்த உப்பை நீங்க உடம்புல அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம பிராணன் நமக்கு பகையாக மாறிவிடும். ஆன்மாவை பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும், இது சரியில்லாத உடம்பு அப்படின்னு சொல்லி என்ற சிந்தனையோடு உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது நீங்கள் கேட்கலாம்.